ஒரு திட்டம் இருக்கலாங்க, ஆனால் ஒரு பெரும் திட்டம் இருந்தது அப்படின்னா, நேற்று ரஷ்யாவில் ஒரு புதிய சட்டம் ஒன்று அமலாகுது. இதுவரையிலும் மெர்சனரிஸ், வெளிநாட்டை சார்ந்த நபர்கள், குறிப்பாக இராணுவ வீரர்கள் ரஷ்யாவினுடைய இராணுவம் கூட சேர்ந்து வேலை செய்யலாம். ஆனால் ரஷ்யர்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை முக்கியத்துவமும் கொடுக்கப்படுமா அப்படிங்கிற கேட்டால் இல்லை. ஆனால் இன்றிலிருந்து அப்படி கிடையாது. ரஷ்யாவில் அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்குள்ள ஃபாரின் நேஷனல்ஸ் உள்ளே வந்து வேலை செய்யலாம். ரஷ்யர்களுக்கு கொடுக்கக்கூடிய முன்னுரிமை எல்லாமே கொடுக்கப்படும். அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதே முன்னுரிமை எல்லாமே கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் தகவல். இல்லையே விக்கி, நேபாளம், இந்தியா, நார்த் கொரியா இப்படின்னு சொல்லி பல நாடுகளுடைய நபர்கள் ரஷ்யாவில் வேலை பார்த்துருக்காங்களே, ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் வேலை பார்த்துருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். இவ்வளோ நாள் வேலை பார்த்தாங்க, பட் அது ஒஃபிஷியலாக கிடையாது. சட்டமாக ஒஃபிஷியலாக நேற்று முதல் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இன்னையிலிருந்து ரஷ்யாவுக்கு யாராவது உதவி செய்ய போறீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு ரஷ்யராக அங்கே இருக்கக்கூடிய பிரஜையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை எத்தனை நாட்டவர்கள் பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு russia ஒரு வலை விரித்திருக்கிறது. நல்ல வலையா மாய வலையா அப்படிங்கிறது உங்கள் கையிலேயே நான் சொல்லிடுறேன். 10 லட்சம் நபர்கள், 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது, கிட்டத்தட்ட 10 லட்சம் நபர்கள் இந்தியர்கள் வேலைக்கு அமர்த்தப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாகுது. அட்லீஸ்ட் 1லிருந்து ஒரு 3 லட்சம் நபர்களையாவது இந்தியர்களை வரவேற்பதற்கு russia தயாராகி வருகிறது என்கிற தகவல் ஏகப்பட்ட ஊடகங்கள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இத்தனை நபர்கள் எதற்கு ரஷ்யாவுக்கு அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி ரஷ்யாவில் யுத்தம் காரணமாக நிறைய போர் வீரர்களை இழந்து விட்டார்கள். அதே நேரத்தில் பொருளாதார தடையாக இருக்கட்டும், இன்னும் பல பிரச்சனைகளாக இருக்கட்டும், மேற்குலக நாடுகளுடைய ப்ரெஷராக இருக்கட்டும், இங்கே எல்லாத்துக்குமே அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்ஸ் இல்லாட்டி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் இதை ரன் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்குள்ள பெரிய அளவில் இராணுவ வீரர்கள் புதுசாக வர்றதுக்கும் நபர்கள், மனிதர்கள் அப்படிங்கிறது தேவை. ஸோ அந்த மனிதர்களை எந்தெந்த நாடுகள்லேருந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வடகொரியாவில் கொஞ்சம் நபர்கள் தான் இருக்காங்க, சீனாவில் மனிதர்கள் இருக்காங்க, ஆனால் அவங்க ரஷ்யாவுக்கு உதவுவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. நேபாள மக்கள் கண்டிப்பாக ரஷ்யாவினுடைய இராணுவத்துக்கு செல்வதற்கு விரும்புவார்கள். அதே மாதிரி இந்தியர்களும் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு ரொம்ப பெரிய அளவில் அவங்களுடைய ஆசையை தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் பார்த்ததுனால தான் 10 லட்சம் அப்படிங்கிற ஒரு எஸ்டிமேஷன் போடப்பட்டிருக்கிறது. அதில் எத்தனை லட்சம் இந்தியர்களுக்கு russia வேலை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டாக்கு தான். இந்த அட்டாக்கு பொதுவாக israel ஹமாஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த அட்டாக் நடத்துறது எல்லாமே israel தான். அதுவும் ப்ரெஸ் அப்படிங்கிறதுக்கு எதிராக இந்த சமகாலத்தில் அதிக அளவு தாக்குதலை நடத்தின ஒரே நாடு israel தான். அதை பற்றி யாருமே கண்டுக்கலாமல் போனது அப்படிங்கிறதுனால அதுவும் இஸ்ரேலுக்கு தான் பெருமையாக நிற்கிறது. அவ்வளவு ஜேர்னலிஸ்ட், அவ்வளவு ப்ரெஸ் மீடியா சார்ந்த நபர்கள் எல்லாத்தையுமே கொண்டு குவிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதே காசால இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு hospital, one of the largest hospital in Gaza அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹாஸ்பிட்டல் இப்போ பிளாக் அவுட் செய்யப்பட்டிருக்கிறது.
ஃபியூவல் இல்லை, ஜென்ரேட்டர் இல்லை, எப்படி எங்களால் அங்கே கரண்ட்டுக்கு கொடுக்க முடியும், எப்படி பேஷண்ட்ஸ் எங்களால் பார்க்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை காசாவில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் கேட்குறாங்க. Red Crescent, Red Cross Society, ஐநா சபை, UNHRC இப்படின்னு சொல்கிற பல அமைப்புகள் இதற்கு எதிராக பல நாட்களாகவே சொல்லிட்டு இருக்காங்க. ஃபியூவல் எப்படி வரும் காசாவுக்குள்ள? அங்கே என்ன எண்ணெய் கிணறா இருக்கு? இல்லை, எய்டா வரணும், பார்டரை தாண்டி வரணும், அதற்கு israel இனுடைய உத்தரவு கிடைக்க வேண்டும். அந்த israel இனுடைய உத்தரவு கிடைக்காத காரணத்தினால் ஏகப்பட்ட இடங்கள்ல சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, மெடிசின்ஸ் கிடையாது, இப்போ ஃபியூவல் கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் அங்கே ஒரு வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுதான் காசா மக்களுடைய வாழ்க்கை. திரும்புகிற திசை எல்லாமே சிமெண்ட் தான், கம்ப்ளீட்டாக சிமெண்ட், பாறைகள், அதே மாதிரி கம்பிகள், உடைக்கப்பட்ட பில்டிங்ஸ், நொறுக்கப்பட்ட வீடுகள், எத்தனை மனிதர்களுடைய கனவுகள், எதிர்கால திட்டங்கள் இதெல்லாம் கலைந்து போய்விட்டது அப்படிங்கிறத யாராலையுமே எண்ணி சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காசால ஃபியூவல் இல்லாமல் மருத்துவமனைகள் எல்லாமே அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்கிது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இதற்கு அடுத்தபடியாக மேற்கு கரையோரமாக israel இனுடைய தாக்குதல் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி, இதே israel உக்கு எதிராக yemen ல இருக்கக்கூடிய houthis ரெட் சீல மறுபடியும் அட்டாக் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. இந்த முறை இந்த அட்டாக்ல சிக்கினது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெர்ச்சன்ட் ஷிப் தான். ஸோ இந்த மெர்ச்சன்ட் ஷிப் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வீழ்த்தி விட்டோம். ஆஃப்டர் லாங் ஒரு 1 மந்த்க்கு ஆஃப்டர் தான் இதை என்ன செஞ்சிருக்காங்க, yemen உடைய houthis இப்படி ஒரு அட்டாக் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. இந்த மெர்ச்சன்ட் ஷிப் அப்படிங்கிறத வீழ்த்தியதால் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை அப்படிங்கிறத houthis கொடுத்துருக்காங்க. இனி ரெட் சீல israel சம்பந்தப்பட்ட எந்த கப்பலும் வரக்கூடாது, வந்தால் இதே மாதிரி நாங்கள் தாக்கி அழித்து மூழ்கடித்து விடுவோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா எக்ஸ் வலைதளம் தான். எக்ஸ் வலைதளம் அப்படி இல்லைன்னா முன்னாள் twitter அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட இந்த வலைதளத்தை நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இதில் twitter டிப்ளமசி அப்படின்னு சொல்லி வேறொரு உலகமே இருக்குது. எப்படி மேங்கோ டிப்ளமசி அதே மாதிரி twitter டிப்ளமசி அப்படின்னு சொல்லி அதை பற்றிலாம் கூடுதலாக Tamil Pokkishamத்தில் பார்க்கலாம். அப்படிப்பட்ட twitter இல் நிறைய பிரச்சனைகள் எக்ஸ் அப்படிங்கிற பெயரில் மாற்றப்படுகிறது. ஏன்னா எலன் மஸ்க் அவர்களுடைய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் தான் எக்ஸ் அப்படிங்கிறது. அதுக்காகவே இந்த எக்ஸ் அப்படிங்கிற டொமைன் எல்லாம் வாங்கி வைக்கிறாரு. மறுபடியும் வேறு யார் வாங்குறாங்க, பயங்கரமான விலை கொடுத்து அதை வாங்கி வைக்கிறாரு. twitter.com அப்படிங்கிறத மாற்றி x.com ஆக்கிறார். அதன் பிறகு எக்ஸ் வலைதளத்தில் நிறைய சேஞ்சஸ், யார் வேணாலும் ப்ளூடிக் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரார். ஸோ இது எல்லாமே அவர் செய்ததற்கான காரணம் எக்ஸ் வழியாக இல்லாட்டி எக்ஸ் வலைதளம் வழியாக லாபம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். பட் அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ரொவைட் பண்ணாமல் எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறத ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மெம்பர்ஷிப்புக்கு காசு அப்படிங்கிறதோடி மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா, அதாவது ஆர்டிக்கல் எழுதுறீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணால் அதுக்கு ஒரு காசு இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மானிட்டைசேஷன் இஷ்யூஸ் இல்லாட்டி வழிகள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. பட் எது எப்படி இருந்தாலும் எக்ஸ் வலைதளம் பெரிய அளவில் லாபத்துக்கு போனதா அப்படிங்கிறது இன்றைக்கும் கேள்விதான். ஏன்னா உலகத்தில் அதர் சோஷியல் மீடியா யூடியூப்பை பயன்படுத்துகிற அளவுக்கு மக்கள் எக்ஸ் வலைதளத்தை பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
அதே நேரத்தில் எக்ஸ் வலைதளம் வன்மம்னா வன்மம் நிறைந்தது, நாலேஜ்னா நாலேஜ், இல்லை இந்த பக்கம் Latest News அப்படின்னா Latest News. இதுலேருந்து எதை நம்ம எடுத்துக்கொள்கிறோம், எதை நம்ம twitter க்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய வாழ்க்கையும் இந்த சோசியல் மீடியா உலகத்தில் பெருசாக பேசப்படும். அப்படிப்பட்ட எக்ஸ் தளத்தினுடைய CEO Linda அவர்கள் இன்னைக்கு என்ன செய்கிறாரு, அவங்களுடைய பதவியை விட்டு விலகிறார்கள். ஸோ 2 வருடங்கள் எக்ஸினுடைய CEO இருந்த லிண்டா அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய பதவியை விட்டு விலகி இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படிங்கிறது பெருசாக பேசப்படவில்லை. ஆல்ரெடி எலன் மஸ்க் அவர்கள் புதுசாக அது அமெரிக்கா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை உருவாக்கியிருக்காரு. எக்ஸ் வலைதளமாக இருக்கட்டும், டெஸ்லாவாக இருக்கட்டும், இது எல்லாமே அடி வாங்கிக்கிட்டே இருக்கு. ஏன்னா எலன் மஸ்க் அவர்கள் அவருடைய அரசியல் குறியீடு, அவருடைய அரசியலில் அவர் காண்பித்த வேகம், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக அவர் செய்த பலவிதமான கேம்பெயின்ஸ், இது எல்லாம் சேர்ந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரானவர்கள், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிர் மனநிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், பொலிட்டிக்ஸ் வைஸா, அவருடைய பிஹேவியர் வைஸா, இது எல்லாமே எலன் மஸ்க் அவர்களுக்கு எதிராக திரும்பி விட்டது. ஸோ இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் இப்படியே போனீங்கன்னா நம்முடைய எல்லா ஃபேக்டரியும் எல்லா ஷேரும் பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக தான் டோஜ் அப்படிங்கிற கமிட்டிலேருந்து வெளியில் வரார். ஆனாலுமே மூணாவது பார்ட்டி அப்படிங்கிறது அமெரிக்கா பார்ட்டி அப்படிங்கிறத தொடங்குகிறார். எகெயின் எக்ஸ் தளத்தில் மறுபடியும் பிரச்சனை இருந்திருக்கும் போல், அதனால தான் CEO ராஜினாமா செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆகஸ்ட் 1 அப்படிங்கிற டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது அமெரிக்கா தொடங்கி இப்போது பல நாடுகளுக்கு இடையே பல பேசு பொருளையும் தங்கம் எப்பவுமையா விலை குறையும் அப்படிங்கிற கேள்வியும் உருவாக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட டாரிஃப் மறுபடியும் ஆகஸ்ட் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். கிட்டத்தட்ட 7 நாடுகளுக்கான டாரிஃப் அப்படிங்கிறத அறிமுகம் செஞ்சிருக்கார். இந்த 7 நாடுகளில் இந்தியா இல்லை, கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கோங்க. ஆனால் இலங்கை இருக்கு, கொஞ்சம் உள்மூச்சு வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட 7 நாடுகள் அப்படின்னு சொன்னோம்ல, அதுல 20% 40% வரை டாரிஃப் அப்படிங்கிறத கொடுத்திருக்காரு. பிலிப்பைன்ஸ் 20%, புருனையா இருக்கட்டும், மோல்டோவா இருக்கட்டும் 25%, ஸ்ரீலங்கா, ஈராக், அல்ஜீரியா, லிபியா அப்படிங்கிறது 30% அப்படிங்கிறத டாரிஃபாக நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இன்னும் சில நாடுகளுக்கு நாங்கள் 40% டாரிஃப் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், அது முடிவான உடனே அடுத்த அறிவிப்பை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது பெரிய அளவில் நிறைய நாடுகளுடைய சப்ளை செயினை பாதிச்சிருக்கு. ஏகப்பட்ட நாடுகளுடைய கம்பெனிஸ், அவங்களுடைய operations, day to day activities, இது எல்லாத்தையுமே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எந்த மாதிரி முடிவு எடுப்பார், அவர் டாரிஃபை அறிமுகம் செய்கிறாரா இல்லை தடைப்படுத்துகிறாரா, அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பிஸ்னஸ் அதை செய்யக்கூடிய நபர்களுக்கு தெரியாத காரணத்தினால் நிறைய நாடுகள் அந்த பிஸ்னஸ் செய்கிறத அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்காங்க, ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் எப்போது பிறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவருடைய ஒட்டுமொத்தமான முடிவை உலகத்துக்கு எடுத்து சொல்லும் போது மட்டும்தான். கென்யால கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆன்டி கவர்மெண்ட் ரேலி அப்படிங்கிறது நடக்குது. அதுக்கு எதிராக போலீஸ் துப்பாக்கிச்சூடை நடத்துகிறார்கள். இந்த துப்பாக்கிச்சூட்டில் நிறைய நபர்கள், எத்தனை பேர் அப்படிங்கிறது சொல்லலை, நிறைய நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இத்தாலியினுடைய பிரசிடெண்டை ukraine உடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி அவர்கள் சந்தித்து கொண்டார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது.
போப் லியோ அவர்களை ஜெலன்ஸ்கி அவர்கள் சந்தித்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இன்னைக்கு ஏகப்பட்ட செய்திகள் நம்ம பார்த்துருக்கோமா, முக்கியமான சில செய்திகளையும் பார்த்துருக்கோம். இன்னும் அதே மாதிரி பல செய்திகள் உங்கள் பார்வையில் வருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.